மக்களே, இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, என்ன எங்கள் மாமா சிரிக்கிறாரு? என்ன சிரிக்கிற? ஆ, உன் வசந்த மாதிரி துண்டு எடுத்து மாதிரி வைக்கிறியா? எல்லாம் பார்த்துருவாங்கன்னு அந்த ஞாபகம் இருக்கட்டும். இன்னைக்கு நான் சாப்பிட போகிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கூழு தாங்க. காலையில் நேற்று வந்து கூழ் தொடவினேன், அது வந்து காலைல குடித்தோம். இப்போ வந்து எனக்கு கூழ் குடிக்கணும் போல் இருந்துச்சு, அதனால் நான் கூழ் குடிக்க போகிறேன். அதுக்கு தொட்டுக்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்க, மிளகாய் நல்லா டேஸ்ட்டாகவும் காரம் கம்மியாக தான் இருக்கும். பார்க்க தான் பெருசாக இருக்கும், ஆனால் வந்து காரம் வந்து கம்மியாக தான் இருக்கும். இந்த மிளகா தான் கடிச்சிக்க போகிறேன். பசங்களுக்கு வந்து இங்க பாருங்க, இட்லி, சாம்பார், கொஞ்சம் சட்னி அதான் சாப்பிட போகிறாங்க. இதெல்லாம் வந்து காலைல செஞ்சுது, அதனால தான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. ஆ, நீ எப்போ சாப்பிட போகிற? ஆ, சாப்பிடு. இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடுங்க. நீங்களாம் என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து வேலைக்கு எல்லாம் ஓடிடுவோம். நான் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வந்து எல்லாரும் கும்பலாக வீட்டில் இருப்போம். நாளைக்கு வந்து எல்லாரும் ஓடிடுவோம். க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு நாளைக்கு எல்லோரும் சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக படுங்க. நல்லபடியாக வேலைக்கு போங்க, வாங்க, சரிங்களா? என்ன மாமா, நீ எதாவது சொல்லாமாம்மா, பேசாமாம்மா?
பாதி பா என்ன பாய்.
என்னது? என்ன பேசும்போது அங்கே எங்கே போய் சொல்லிடுற?